ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நம்ம NUTRICH tablet பற்றி பார்த்தோம். நான் எப்போவுமே சாப்பாட்டோடு கலந்து தான் அந்த டேப்லெட் கொடுப்பேன். இன்றைக்கி டேப்லெட்டை கையில் வச்சுருக்கேன் பாருங்கள், அது சாப்பிடவே இல்லை. டேப்லெட்டை கையில் கொடுத்தோன்னே எப்படி பிடுங்கி சாப்பிடுது பாருங்கள். அந்த டேப்லெட்டை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அது சாப்பாடே சாப்பிடுது. ஸோ நீங்களும் ஈஸியாக கொடுத்து பழக்கிடலாம். டாகோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் மேல் டாக் வச்சுருந்தாலும் சரி, ஃபீமேல் டாக் வச்சுருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டுருந்தே டூ வீலர்லேயோ இல்லை கார்லேயோ கூட்டிகிட்டு போய் பழக்கிக்குங்க. ஏன்னா மேட்டிங் கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப சிரமமாயிரும். நாங்கள் அப்படி தான் பழக்காமல் விட்டு ரொம்ப சிரமப்பட்டோம். நீங்கள் ஃபஸ்ட்டு மேட்டிங் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டிங்கன்னா அது ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு கூலிங்கான உணவே கொடுங்க. தயிர் சாதம் அந்த மாதிரியே கொடுங்க. ஏன்னா பால் கூட கொடுக்க வேண்டாம், பால் வந்து சூடு. சிக்கனும் கொடுக்க வேண்டாம். சிக்கன் ஏன்னா இது வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அது உடம்பு ஹீட் ஆகும். ஸோ அது கருக்கலையறக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கரு கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து கூலிங்காகவே கொடுங்க. தயிர் சாதமே கொடுங்க போதும்.